இப்போ வந்து நம்ம சொல்லிகிட்டே இருந்தால் நெல் நட போகிறோம்னு அது நெல் நட்டாச்சு. இது எப்படி நட்டோம், என்ன மிஷினில் நட்டோமா கையில் நட்டோமா நான் பாருங்க. இந்த வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்க. ஃபர்ஸ்ட் இது என்ன ரகம்னு சொல்லிடுறேன். இது வந்து இந்த நெல்லோட ரகம் வந்து கருப்பு கவுனின்னு சொல்லுவாங்க. இது வந்து அரிசி கொஞ்சம் அரிசியே நெல் கொஞ்சம் கருப்பு கருப்பாக தான் இருக்கும். கருப்பு கவுனி நெல் ரகம். இது வந்து எப்படி மிஷின் நட்டமா கையில் நட்டமான்னு சொல்றதுக்கு வந்து இந்த சொல்லாமல் நம்ம சேனல் மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே நம்ம ஆட்கள் முறை தான் நட்டோம், மிஷின் மூலம் நடலாம். ஆனால் தண்ணி கூட இருக்கிறதுனால மிஷின் மூலம் நடல, ஆட்கள் வச்சு நட்டோம். ஆட்கள் வச்சு நட்டோம் பாருங்க. இப்போ அரிசி எப்படா அரிசி வரிசையாக இருக்குன்னு கேட்காதீங்க. ஏன்னா கயிறு பிடிச்சி அளவு பட்டி எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்கோம். அங்கே பாருங்க, வயலே நீட்டாக இருக்குது. எந்த சைடு இருந்தாலும் நேரு வருது. இது பாருங்க, இதோட ஃபுல் வீடியோ அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனல் வந்துகிட்டே இருக்கோம் பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இந்த சைடு இருந்து பார்த்தாலும் நேரு வருது, எல்லா சைடு இருந்து பார்த்தாலும் நேரு வருது. ஏன்னா கயிறு பிடிச்ச நடுறோம், எல்லாம் நேராக நட்டுருக்கோம். இங்க பாருங்க, சைடில் மாடு விட்டுருக்கோம். மாடெல்லாம் பாருங்க, வரப்பெல்லாம் எதுவுமே சரிச்சிருச்சு. எல்லாம் பாருங்க, எல்லாம் செடியெல்லாம் உடச்சி 500 மாடுகளையும் வயல் இந்த காட்டுலலாம் 500 மாடுகள் நின்று கோமியம் கழிவுலாம் இதுலேயே வயல்லே இருக்கிறனால சத்தாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இயற்கையாகவே நாங்கள் மருந்து அடிக்க போகிறோம். இயற்கையாக மருந்து அடித்து இயற்கையாக தான் விளைய வைக்க போகிறோம். இதில் கருப்பு கவுனி ரகம் நெல் பாருங்க. நம்ம சேனல் மறக்காமல் தொடர்ந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ பாருங்க, 10 பேர் நட்டாங்க. இப்போ காலை 7 மணிக்கு வந்து 2 மணிக்கு நட்டாங்க. பாருங்க, 10 பேர் நட்டும் இந்த ஒரு காடு தான் நம்ம நட்டுருக்கோம். ஏன்னா கயிறு பிடிச்சி ஒடிச்சு ஒவ்வொரு வரிசையாக கட்ட பிடிக்கவும் நட்டவும் லேட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆளுக்கு 300 ரூவா சம்பளம். 300 ரூவா சம்பளம்னா 10 பேர் 3000 ரூபா வருது. இந்த வீடியோ 3000 வியூஸ் போய் ஒரு 100 லைக் வருமா உங்கள் கையில் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நாற்றை பாருங்க, இப்படி கட்டு கட்டாக தான் கட்டி வச்சுருப்போம். இங்க பாருங்க, இது எல்லாமே வயலில் ஃபுல்லாக நாற்று தான் இருக்குது. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் மட்டும் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு.